தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி பொது கட்டிடத்திற்கான அனுமதி பெறுவது எப்படி? முதலில் W W W dot T N E Sevai dot T N dot G O V dot in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். துறை பக்கத்தில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவில் Issuance of Public Building Licence பக்கத்தை கிளிக் செய்யவும். தேவையான ஆவணங்கள்: கட்டிட அனுமதி நகல், கட்டிட உறுதிச் சான்றிதழ், N O C of Fire and Rescue Department, சுகாதாரத்துறை சான்றிதழ், கட்டிட அனுமதி சான்று, உரிமையாளர் ஒப்பந்தம், கட்டிட ஒப்பந்த பத்திரம், விண்ணப்பதாரரின் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் மற்றும் சலான் காப்பி. உங்களுக்கான can registration பக்கம் தோன்றும். உங்களின் can registration எண்ணை உள்ளீடு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது கேன் பதிவு எண்ணுடன் இணைக்கப்பட்ட பெயர் மற்றும் தந்தை பெயருடன் கூடிய பக்கம் தோன்றும். அதில் உங்களது மொபைல் எண்ணை உள்ளீடு செய்து ஜெனரேட் ஓடிபி பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் எண்ணில் வந்திருக்கும் ஓடிபி எண்ணை உள்ளீடு செய்து கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான விண்ணப்பம் தோன்றும். அதில் உங்கள் பெயர், தந்தை பெயர் மற்றும் குடும்ப விவரங்களை உள்ளீடு செய்தவுடன் தற்போதைய முகவரி, நிலையான வீட்டு முகவரியை உள்ளீடு செய்யவும். பொது கட்டிட அனுமதி பெற விரும்பும் கட்டடத்தின் விவரங்களை ஒவ்வொன்றாக உள்ளீடு செய்யவும். அடுத்து சலான் விவரங்களை உள்ளீடு செய்து டிக்ளேர் பட்டனை கிளிக் செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான கட்டிட அனுமதி நகல், கட்டிட உறுதிச் சான்றிதழ், N O C of Fire and Rescue Department, சுகாதாரத்துறை சான்றிதழ், கட்டிட அனுமதி சான்று, உரிமையாளர் ஒப்பந்தம், கட்டிட ஒப்பந்த பத்திரம், விண்ணப்பதாரரின் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் மற்றும் சலான் காப்பி ஆகியவற்றை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டர் பக்கமிருந்து பதிவேற்றம் செய்யவும். விண்ணப்ப பக்கத்தில் எல்லா விவரங்களும் சரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என சரிபார்த்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பக்கம் தோன்றும். அதில் உங்கள் பெயர், மொபைல் எண், எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான விண்ணப்பம் வெற்றிகரமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.